mixed vegetable கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நம்ம MouMee Kitchenல. இதுக்கு குக்கர் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுள்ள துவரம்பருப்பு நல்லா வந்து கழுவி சேர்த்துக்கோங்க. இதுக்கு குக்கரில் செஞ்சாதான் கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் ஒரு கா கப் அளவுள்ள மஞ்சள் பூசணிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து சொரக்காய் ஒரு கப் சேர்த்துருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வெள்ளைப்பூடு வந்து 4 பூடு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15க்குள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நான். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல சத்தான ஒரு கடையல் இது. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா 1.5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம் சாம்பார் பொடி. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன் நான். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு விசில் விட்டு வேக விட போகிறோம். இப்போ நல்லா இது முங்குற அளவு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு பாருங்கள், இந்த காயெல்லாம் முங்கணும். ஒரு கலக்கு கலக்கிட்டு இதை வந்து என்னென்னா குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம வந்து விசில் விட போகிறோம். ஒரு 5லேருந்து 6 விசிலுக்குள்ளே இது வந்து நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து 5-6 விசில் முடிஞ்சிருச்சு. ஆற விட்டு ஒரு மத்து போட்டு இதை நல்லா கடைஞ்சிருங்க. உங்களுக்கு காய் பருப்பு எல்லாமே வந்து நல்லா வந்து கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ கடையல் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச உடனேயும் கடுகு உளுந்து சேர்த்துக்கிட்டோம். அது பொரிஞ்ச உடனேயும் பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப கூட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை வத்தல் வந்து 2 வத்தல் மட்டும் நான் கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து இந்த வெங்காயம் வந்து வதங்கணும். இது கலர் மாறி இது நல்லா வதங்கினாதான் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். இந்த கடையில் கடைஞ்சி வச்சுருக்கிறத ஊற்றுறதுக்கு முன்னாடியே வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைஞ்ச எல்லாத்தையும் வந்து இதோட ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக வந்து அந்த குக்கரையும் நான் கழுவி தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோக்கு ஏற்றாப்புல நீங்கள் கொஞ்சம் கூட்டி குறைச்சி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த நுர அடங்குற அளவு இது வந்து வேக கொதிக்கணும். கடைசியாக கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுக்கு அழகாக வந்து இந்த வெஜிடபிள் கடையல் ரெடி ஆகிடும். ரெடி.